ஏழைகளின் மருத்துவர். மருத்துவத்தில் உயர் பட்டங்கள் பல பெற்று பணமாக்கி கோடீஸ்வரனாகும் எண்ணம் எதுவும் இல்லாமல் ஏழைகளுக்கு ஏற்ற மருத்துவம் செய்து ஏற்றம் பெற்ற போற்றத்தக்க மருத்துவரை போற்றி உரைக்கும் வாய்ப்பு கிடைத்தமைக்கு வல்ல இறைவனுக்கு நன்றி கூற வேண்டும். சதுருத்தீனின் தந்தை மருத்துவர் ஃபக்ருதீன் ஷரீஃப் கால்நடை மருத்துவர். சிறந்த மருத்துவ சேவையால் மற்ற மருத்துவர்களுக்கு ஒரு முன்மாதிரி. தாய் உருது ஆசிரியை. தந்தைக்கு வாதம் ஏற்பட்டு 6 ஆண்டுகளுக்கு மேல் மருத்துவமனையில் சிகிச்சை பெற்ற பொழுது Sadruddin ஷரீஃபின் குழந்தை பருவம் மருத்துவமனையில் கழிந்தது. அவரின் தந்தை இறந்த பொழுது சதுருத்தீனின் வயது 6. Sadruddin ஷரீஃப் பெங்களூர் அம்பேத்கர் மருத்துவக் கல்லூரியில் மருத்துவத்தில் இளநிலை MBBS பட்டம் பெற்றார். முதுநிலை அறுவை சிகிச்சை MS பட்டத்தில் மைசூர் மருத்துவக் கல்லூரியில் முதல் மாணவராக தேர்ச்சி பெற்றார். பெங்களூரில் வாழ்வோர் இதய நோயாளிகளுக்கு சிகிச்சை பெற வேலூர், மும்பை, டெல்லிக்கு செல்லும் நிலையை மாற்றி பெங்களூரில் இதய நோயாளிகளுக்கு சிறந்த மருத்துவ சிகிச்சை தர வேண்டும் என்று விரும்பி அவருக்கு கிடைத்த வெளிநாட்டு வாய்ப்புகளை உதறினார். ஜெயதேவா இதய மருத்துவக் கல்லூரியில் ஜெயதேவா இன்ஸ்டிடியூட் ஆஃப் கார்டியாலஜி 2 ஆண்டுகள் பயின்று MCHCUTS பட்டம் பெற்றார். அதே கல்லூரியில் விரிவுரையாளராக பணியாற்றினார். அவரின் பணியால் பலரும் பயன்பட வேண்டும் என்பதற்காக மல்லையா, மகாவீர் ஜெயின், ஹாஸ்மார்க், BMJ இதய மருத்துவமனைகளில் தொடர்ந்து பணிபுரிந்தார். அவ்வப்பொழுது 15 நிமிடம் இடைவெளி எடுத்துக்கொண்டு சாப்பாடு, இறைவணக்கம் முடித்துக் கொள்வார். 1999இல் நம்பிக்கை மருத்துவமனையை திறந்து குறைந்த செலவில் ஏழைகள் ஏற்ற சிகிச்சை பெற ஏற்பாடுகள் செய்தார். நோயாளிகளை தீவிர சிகிச்சைக்கு உட்படுத்தி பயமுறுத்தாமல் நோயாளிகளிடம் மலர்ந்த முகத்துடன் பேசி நம்பிக்கையை ஊட்டுவார். நோயாளியின் பாதி நோயை நம்பிக்கை ஊட்டியே குணப்படுத்தி மீதி நோயை நோயாளியை கடன்காரனாய் மாற்றாமல் குணப்படுத்தி விடுவார். மருத்துவர் Sadruddin Shariff MBBS MS DNB MCH CUTS FIACS.